Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பிடிஜி யூனிவர்சல் நிறுவனம் பாபி பாலச்சந்திரன் தயாரிப்பில் விக்ரம் ராஜேஸ்வர் மற்றும் அருண் கேசவ் டைரக்ட் செய்து நேற்று வெளியாகியிருக்கும் படம் CHENNAI CITY GANGSTERS. வெளியாவதில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்டு தற்போது வெளியாகியிருக்கிறது இந்த படம். வைபவ், அதுல்யா ரவி, ஆனந்தராஜ், ஜான் விஜய், சுனில், ரெடின் கிங்ஸ்லி, லிவிங்ஸ்டன், mottairajendhiran இன்னும் பலர் நடித்திருக்கிறார்கள். டி இமானின் இசையில் வெளிவந்திருக்கிறது இந்த படம். லிவிங்ஸ்டனிடம் அடியாட்களாக வேலை பார்ப்பவர்கள் நாயகன் வைபவ் மற்றும் மணிகண்டன். இவர் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷின் தம்பி, இப்போது நடிக்க வந்திருக்கிறார். லிவிங்ஸ்டனின் ஹெட் அவரது வீட்டு பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்து செல்வது போல ஒரு உண்மையில்லாத சம்பவத்தை நடத்த சொல்கிறார். அதன் பிறகு அந்த திருட்டை வைத்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் கிளைம் பண்ண போவதாக சொல்கிறார். இந்த திருட்டை வைபவ் மற்றும் மணிகண்டன் இருவரும் சேர்ந்து செய்கின்றனர். அங்கிருந்து எடுத்த ஒரு பணப்பை வேறு ஒரு இடத்திற்கு தவறுதலாக இடம் மாறிவிடுகிறது. இந்த பணத்தை சரியான நேரத்தில் கொடுக்காவிட்டால் லிவிங்ஸ்டன் குடும்பத்திற்கு பெரிய ஆபத்து ஏற்பட்டுவிடும். லிவிங்ஸ்டனின் மகள் அதுல்யா ரவியை ஒன் சைட் லவ் செய்கிறார் வைபவ். அந்த பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுத்துவிட டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி ஆனந்தராஜ், mottairajendhiran, Sunil ஆகியோருடன் கூட்டு சேர்ந்து ஒரு வங்கியை கொள்ளையடிக்க திட்டமிடுகின்றனர். அவர்கள் முயற்சியில் வெற்றி பெற்றார்களா, தொலைந்த பணம் கிடைத்ததா என்பது மீதி கதை. வைபவ் சிறப்பான நடிப்பு, அதுல்யா இதில் கூடுதல் அழகு. வைபவ் அவருடைய அண்ணன் சுனில் மற்றும் பட்டாளத்துக்கு காமெடி ஈஸியாக வருகிறது. ஆனால் டைட்டிலுக்கு ஏற்றாற் போல மிரட்டலான படமெல்லாம் கிடையாது இந்த CHENNAI CITY GANGSTERS. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.